அஸ்ஸலாமு அலைக்கும், welcome back 3 roses smiley. நம்ம சேனலில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னாக்கா, இன்றைக்கி சூப்பரான ஒரு மீன் குழம்பு தாங்க பார்க்க போகிறோம். வீடே மணமணக்கும் அந்த டேஸ்ட்டில் இருக்கும் இந்த மீன் குழம்பு. ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க அது எப்படி செய்யலாம்னு பார்த்துலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ மீன் குழம்பு நம்ம வந்து புளிப்பாக டேஸ்ட்டாக இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். அவ்வளோ அட்டகாசமாக, அவ்வளோ ருசியாக, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களாம் இந்த மீன் குழம்பு செஞ்சேன்னு கேட்பாங்க, அவ்வளோ டேஸ்ட்டில் இருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க எப்படி செய்யலாம் பார்த்துலாம். அதுக்கு நான் ஒரு 2 தக்காளி இந்த மாதிரி கழுவிட்டு இந்த மாதிரி நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ தக்காளியை நம்ம அரைச்ச தக்காளியை ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். இப்போ தேங்காய் ஒரு கப் அளவுக்கு நம்ம அரைச்சி வச்சுக்கிறோம். இப்போ அரைச்ச தேங்காவையும் இது கூட சேர்த்துக்கலாம். தேங்காவாக இருக்கிறதுனால ஒரு மூடி நான் சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் வந்து பெரிய தேங்காவாக இருந்தனாக்கா நீங்கள் பாதி சேர்த்துக்கோங்க. இது கூட தேவையான அளவுக்கு நான் புளி ஊற்றிக்கிறேன். உங்களுக்கு புளிப்பு அதிகமாக இருந்தாக்கா நீங்கள் அந்த மாதிரி அதிகமாக சேர்த்துக்கங்க. புளிப்பு உங்களுக்கு கம்மியாக வேணுனாக்கா நீங்கள் வந்து புளியை வந்து கூட குறைச்சி நீங்கள் சேர்த்துக்கோங்க. இது கூட குழம்பு மிளகாய்த்தூள் 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ வந்து தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. அதை கழுவிட்டு தண்ணி இது கூட சேர்த்துக்கோங்க. இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சாச்சு. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ தாளித்து எடுத்துக்கலாம். அதுக்கு அடுப்பில் வந்து ஒரு சட்டி வச்சுக்கோங்க. இப்போ எண்ணெய் சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இந்த குழம்புக்கு கொஞ்சம் எண்ணெய் கூடவாக சேர்த்துக்கலாம். ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். இது கூட கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துக்கோங்க. இது கூட நான் வந்து ஒரு 2 வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துருக்கிறேன். பெரிய வெங்காயம் 2 வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். நீங்கள் இது கூட சின்ன வெங்காயம் இருந்தால் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் இந்த குழம்புக்கு. என்கிட்ட சின்ன வெங்காயம் இல்லை இப்போதைக்கு, அதனால் பெரிய வெங்காயம் தான் நான் சேர்த்துருக்கிறேன். 2 வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு பூண்டை வந்து இடித்து சேர்த்துக்கிறேன். பூண்டை வந்து உரிச்சிட்டு கழுவிட்டு நம்ம இடித்து சேர்த்துக்கலாம். இது கூட கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. ஒரு 2 கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கிட்டேன். கழுவிட்டு உருவி சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது கூட தேவையான அளவுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. வெங்காயம்லாம் வதங்குற அளவுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்து வதக்கிக்கலாம். இந்த அளவுக்கு வெங்காயம் வதங்கிடுச்சு. இது கூட ஒரே ஒரு தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். பொடிசாக பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்குங்க. அதையும் வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இது கூட நம்ம வந்து இந்த வெண்டைக்காய் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். வெண்டைக்காய் தேவையான அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ வெண்டைக்காயை கட் பண்ணி ஃபஸ்ட்டு வெண்டைக்காவை வதக்கிக்கலாம். வெங்காயம் தக்காளி கூட சேர்த்து வெங்காயத்தையும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நல்லா இந்த அளவுக்கு வதங்கிடுச்சு பாருங்கள். அடுப்பை ஸ்லோவாக வச்சு வதக்கிக்கலாம். இப்போ தண்ணியெலாம் இல்லாமல் நல்லா வதக்கி எடுத்தாச்சு வெண்டைக்காவை. இது கூட நான் வந்து ஒரு 4 கத்திரிக்காய் சேர்த்துருக்கிறேன். உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் கத்திரிக்காய் சேர்த்துக்கோங்க.
இப்போ கத்திரிக்காயும் சேர்த்துக்கிட்டேன். கழுவிட்டு சேர்த்துக்கிட்டு இப்போ நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம், தக்காளி, இது கூட வந்து பூண்டு சேர்த்துருக்குறேன். அதையும் நல்லா வதக்கிக்கலாம். இது கூட வந்து வெண்டைக்காய் கத்திரிக்காயும் சேர்த்து நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கினதுக்கப்புறம் இது கூட வந்து நான் மிளகாய்த்தூள் 1 ஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேன். மஞ்சள் தூள் 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இப்போ இதெல்லாம் சேர்த்து நல்லா ஒரு தடவை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா இந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம வந்து கூட்டி வச்சுக்கிறோம்ல இந்த குழம்பு மசாலாலாம் போட்டு கொத்தமல்லி தூள், இது கூட தேங்காய் தக்காளிலாம் சேர்த்து புளிலாம் சேர்த்து வச்சுருந்த அந்த தண்ணியை இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து பாருங்கள், உங்களுக்கு தண்ணி கெட்டியாக இருக்கா எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. நம்ம வந்து இப்போ வந்து அந்த சட்டியை வந்து நம்ம கழுவி ஊற்றிக்கலாம். இப்போ ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கிட்டேன். இப்போ பாருங்கள், எக்ஸ்ட்ரா சேர்த்து இப்போ நான் வந்து மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இந்த அளவுக்கு இருக்குது. இப்போ மூடி போட்டு நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். ஒரு 20 நிமிஷம் அளவுக்கு நல்லா கொதிக்கிட்டோம். எண்ணெய் பிரிகிற அளவுக்கு நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுச்சு. இந்த அளவுக்கு இருக்குது பாருங்கள். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வந்துடுச்சு. இப்போ வந்து நம்ம வந்து இது கூட நான் மாங்காய் சேர்க்குறேன். எனக்கு மீன் குழம்புக்கு எப்போவுமே மாங்காய் இருக்கணும். அப்போ தான் அந்த மீன் குழம்பு டேஸ்ட்டு கொடுக்கும் எனக்கு. அதனால் நான் மீன் குழம்புக்கு நான் மாங்காய் சேர்க்குறேன். உங்களுக்கு வேணுன்னா மாங்காய் சேர்த்துக்கோங்க. இது கூட நான் பாறை மீன் வச்சுருக்கிறேன். கழுவிட்டு அதையும் சேர்த்துக்கலாம். நீங்கள் எந்த மீனை சேர்க்குறீங்களோ உங்களோட விருப்பம், நீங்கள் அந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி பாறை மீன் வாங்கியிருந்தேன். அதை கழுவிட்டு சேர்த்துக்கலாம். இப்போ மாங்காவும் மீனும் போட்டாச்சு. ஒரு 5 நிமிஷம் மட்டும் மூடி போட்டு இருக்கட்டும். ஸ்லோவாக அடுப்பை வச்சிடுங்க. பாருங்கள், இப்போ மாங்காய் மீனெல்லாம் நல்லா எல்லாமே மிக்ஸ் ஆகிடுச்சு. நல்லா வெந்துடுச்சு. இப்போ வந்து நம்ம அடுப்பை ஒரே செகண்டு நம்ம மாங்காய் போட்டோன்னே அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க நம்மளோட மீன் குழம்பு. பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக சூப்பராக. நீங்களே இந்த குழம்பு ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். நீங்கள் வந்து அடிக்கடி இந்த குழம்பு தாங்க செய்வீங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும் மீன் குழம்பு. நம்ம வந்து அரைச்சி வெங்காயம் தக்காளிலாம் அரைச்சி செய்வோம், அதெல்லாம் தேவையே இல்லை. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோ ருசியாகவும் இருக்கும், அவ்வளோ டேஸ்ட்டாகவும் இருக்கும். உங்கள் பசங்க சாப்பாடு எத்தனை தடவை சாப்பிடுவாங்களே தெரியாது. அந்த அளவுக்கு இந்த ஒரு குழம்பு போதுங்க. அவ்வளோ ருசியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் வீட்டுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. உங்கள் பசங்களுக்கு உங்கள் ஃபேமிலிக்கு இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தனாக்கா உங்களுக்கு மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய். இன்னொரு ரெசிபியில் சந்திக்கிறேன்.